மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஆத்மா தேகம் ரெண்டையும் பற்றி முதல்ல பேசுகிறார் பகவான். இது பகவத் கீதை ரெண்டாம் அத்தியாயம் பதினாறாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை இப்போ நான் எப்படி இருக்கோ அப்படியே அப்படியே ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். இல்லாததற்கு இருப்பு என்பது கிடையாது, இருப்பதற்கு இல்லாமை கிடையாது. இவ்விரண்டின் உண்மை நிலையையும் மெய்ப்பொருள் கண்டவர்கள் அறிவார்கள். இதுதான் தெரிஞ்சுக்க வேண்டியது. இதில் என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னா, இல்லாத ஒரு பொருள் இருக்க முடியாது, இருக்கின்ற பொருள் இல்லாமல் போவதில்லை. இதுதான் அதாவது ஆன்மீக வாழ்வினுடைய லட்சியம். கடவுள்னு ஒருத்தன் இருக்கானான்னு கண்டுபிடி, உனக்கு நன்றாக புலப்படும். ஆமாம், கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்னு உனக்கு நல்லா தெரியும். அதே நேரத்தில் இந்த உடல் அழியக்கூடியதுங்கிறதுலையும் தீர்மானமாக இது. இந்த உடல் இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு நிச்சயமாக இது இருக்க போகிறதில்ல. இந்த அறிவு வச்சுக்கோ. அதனால் இருக்கின்ற போதே அந்த எப்போதும் இருக்கின்ற பொருளை நல்லா அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்க. உடலில் உயிர் இருக்கின்ற பொழுதே எங்கும் பரவியுள்ள இருப்பு என்கின்ற ஆத்மாவை நன்றாக தெரிந்து கொள். இறந்ததற்கு இந்த உடல் போய்விட்டால் உனக்கு அது தெரியாமலே போய்விடும். என்ன பொருள்னா, உடல் அழியக்கூடியது, அழியாமல் இருப்பது ஆத்மா. இதை வந்து அவருக்கு முதல்ல சொல்லி கொடுக்குறார். இந்த ரெண்டாவது சாப்டர் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து பல கருத்துக்களை பகவான் சொல்வார். பிறப்பு இறப்பு இல்லாதது ஆத்மா, அதுவாக நாம் இருக்கின்றோம் என்பது பகவானுடைய ஆணித்தரமான உறுதியான கொள்கை. அதாவது அஜாத்த அஜாத்த சித்தாந்தம் தான் பகவானுடைய சித்தாந்தம். அது வேறு விஷயம், நம்ம அப்புறம் நம்ம தனியாக அனலைஸ் பண்ணலாம். இப்போ பகவத் கீதையை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறோம். இது பாமரர்களுக்காக நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். பாமரர்கள்னால் அந்த சாஸ்திரபூர்வமாக அனலைஸ் பண்ணி அப்படின்னு அது அவங்களுக்கு இல்லை, சாதாரண மனிதர்களுக்காக பகவத் கீதையை தெளிவுபடுத்தணும். உன்னுடைய உடலை ஒருவன் அழிக்கலாம், உன்னுடைய ஆத்மாவை எவனாலும் அழிக்க முடியாது.
இதை நல்லா ஞாபகம் வச்சுக்க. அதான் முன்னால் சொல்லுவான், இருக்க இருப்பது ஒரே உயிர், அது லட்சியத்துக்காக போட்டுமேன்னு எல்லாமே சொல்லுவாங்க. உலகம் ஃபுல்லாக சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. அப்படி உனது லட்சியத்திற்காக உயிரை விட்டாலும் பரவாயில்ல அப்படின்பானே, அதனுடைய அர்த்தம் என்னன்னா, லட்சியங்கள் சாவதில்லை, நீ மறுபிறவி எடுத்து கூட அந்த லட்சியத்துக்காக பாடுபடலாம். அதனால் லட்சியம்தான் உயர்வு. இப்போ அதர்மம் அழியணும், அவ்வளோதான். அதர்மத்தை ஒரு தேகத்தில் ஒருத்தன் தாங்கி கொண்டு அதர்மம் செய்கின்றான், அவனுடைய உடலைத்தான் நீ அழிக்கிறாய். அந்த ஆத்மா கொஞ்சம் கொஞ்சமாக தூய்மை அடையும், தூய்மை அடைந்து இறைவனாக முடியும். அதுதான் நம்ம தத்துவம், புரியுதா? இந்த ஆத்மாவை கொல்ல முடியாது. நீ சரீரத்தை கொல்லலாம், ஆத்மாவை கொல்ல முடியாது என்பது ரெண்டாவது அத்தியாயத்தில் பத்தொம்போதாவது ஸ்லோகம். அடுத்தது கடவுளுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான், நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஆத்மா என்கின்ற பொழுது கடவுள் என்று நான் பொருள் கொள்கிறேன். கடவுள் அழிவற்றவர். பர்மனண்ட்டாக ஒன்று இருந்துகிட்டே இருக்குப்பா உலகத்தில். இன்றைக்கி அதர்மம், நாளைக்கு அந்த அதர்மம் அழிஞ்சு தர்மம். இது யாராலையும் தடுக்க முடியாது. ஐயோ தர்மம் அதர்மம் தழைத்து நிற்குமோன்னு பயப்படாது, அது அழிந்து போயே தீரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. சில காலங்களுக்கு அது ரொம்ப பிரமாதமாக பவர்ஃபுல்லாக இருக்கலாம், ஆனால் அதற்கு அழிவு நிச்சயம். ஏனென்றால் ஆத்மா அழிவற்ற ஒரு ஆத்மா இந்த அழியக்கூடிய தீய செயல்களை, தீய உடல்களை அழித்துவிடும். அதனால் நீ அது குறித்து கவலைப்படாதே. இதே முதலே சொல்லிருக்கேன், நான் உனக்கு முன்னாலேயே இவங்களெல்லாம் கொன்னுட்டேன், சும்மா நீ ஒரு கருவி மாத்திரமாக கொல்லுகிறாய் என்பது கண்ணனுடைய கருத்து. ஆத்மா அழிவற்றது. ஆத்மானா கடவுள்னு நினச்சிக்கோ. இறைவன் அழிவற்றவன், இறைவன் நிலைத்து இருப்பவன், அவன் பிறப்பு அற்றவன், மாறுதல் இல்லாதவன். நல்லா மாறும், ஆனால் ஒன்று மாறாது, அதுதான் கடவுள். காலம் மாறும், காட்சிகள் மாறும், சால அறிவுடை மனிதரும் மாறுவர். ஞாலமே மாறினும் மாறா மண் மன்னனே காலமும் யானுன் கடியவன் அடியவன் கண்ணா. திருப்பியும் சொல்கிறேன், ஒரு வார்த்தை தப்பான வார்த்தை வந்துடுச்சு. அதனால் காலம் மாறும், காட்சிகள் மாறும், சால அறிவுடை மனிதரும் மாறுவர், ஞாலமே மாறினும் மாறா மன்னனே காலமும் யானுன் அடியவன் கண்ணா அப்படின்னு ஒரு பாட்டு முன்னால் எழுதியிருக்கேன். அதுக்கு என்னன்னா, இறைவன் அழிவற்றவன், காப்பாற்றுறேன்னு சொன்னான்னா அவன் கைவிட மாட்டான். நம்பணும், இறைவனை நம்பி வாழுங்கள். அந்த இறைவன் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுவான். பயப்படவே வேண்டாம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.